வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சியினர் செய்திருக்கக்கூடிய செயலால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறாரா? என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தலா பார்க்கப்பட்டது. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, திமுகவினுடைய கூட்டணிக்குள்ள பெரிய அளவுல சேஞ்ச் இல்லைனாலுமே கூட அதிமுகவினுடைய கூட்டணியில பல்வேறு மாற்றங்கள் என்பது இருந்தது. அதிமுகவினுடைய கூட்டணிக்குள்ள இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுகவில இருந்து விலகிட்டாங்க. அதற்கு பின்பாக இருந்த பாஜகவும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க, இந்த தேர்தலுக்கு ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு முன்பாக அவங்களுமே அதிமுகவினுடைய கூட்டணியில இருந்து வெளிவந்துட்டாங்க. அதற்கு பின்பாக அதிமுக விசிகா மற்றும் நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது உள்கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தோல்வி அடையவே மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியை நாடி அதிமுக வந்தது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவினுடைய ராஜதந்திரத்தை புரிந்து கொண்டு பாஜகவுடன் இந்த தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. இதோடைய வெளிப்பாடாக, இதோடைய வெளித்தன்மையாக தற்போது என்ன நடந்திருக்குது அப்படின்னாக்க, அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறதா. அதிலும் குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க, சாணக்கிய சேனலா இருக்கட்டும், அடுத்தது புதிய தலைமுறை சேனலா இருக்கட்டும், அந்த நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இங்க இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாமே தேர்தலுக்கு முன்பாகவும் பின்பாகவும் சொல்லிட்டு பல்வேறு கருத்து கணிப்புல எடுத்திருக்கிறாங்களா. இந்த கருத்து கணிப்புல பார்த்தோம் அப்படின்னாக்க, திமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டு சதவீத தொகுதியை வெல்லும், அதிமுக கூட்டணி இருபத்தோரு சதவீத தொகுதியை வெல்லும், பாஜகவினுடைய கூட்டணி இருபத்தி ரெண்டு சதவீத தொகுதியை வெல்லும், மற்றவை ஒரு இருபத்தஞ்சு சதவீத தொகுதியை வெல்லும். மேலும் வந்து மக்கள் அவங்களுடைய வாக்காக நாங்கள் இவர்களுக்கெல்லாம் அளிப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஓட் போலிங் அப்படிங்கிறது உங்கள் ஓட்டு யாருக்கு அப்படின்றதுல ஒரு பேசிஸ்ல அவங்க ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருந்தாங்க. அண்ட் then second one பார்த்தோம் அப்படின்னாக்க, தேர்தலுக்கு முந்தைய மகா கருத்து கணிப்பு நம்மளுடைய புதிய தலைமுறை சேனல் எடுத்திருந்தாங்க. அதுல திமுக பிளஸ் முப்பத்தி எட்டு பர்சன்டையும், பாஜகவினுடைய கூட்டணி பதினெட்டு பர்சன்டையும், அதிமுகவினுடைய கூட்டணி பதினேழு பர்சன்டையும், நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டணி ஏழு பர்சன்டையும் வாக்காக பெறுவார்கள். இந்த வாக்காக பெறக்கூடிய பர்சன்டேஜ் பேசிஸ்ல இவர்கள் எல்லாமே தொகுதியை வெல்வார்கள் சொல்லிட்டு பல்வேறு கருத்து கணிப்புகள் என்பது எழுந்திருந்தது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளா பார்த்தோம் அப்படின்னாக்க, பல்வேறு தொகுதிகள்ல திமுக முன்னிலையில இருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி என்பது ஏறத்தாழ பதினஞ்சுல இருந்து பதினேழு தொகுதிகளை வெல்லக்கூடிய அளவிற்கு ஒரு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதுல பெரிய பின்னடைவாக அதிமுகவினுடைய கூட்டணி என்பது பெரிய அளவுல பின்னோக்கி சென்றிருக்கிறதா பல்வேறு தகவல் என்பது வெளிவந்திருக்கின்றன. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, பாமகவால் விழுந்த அதிமுக என்கிற அளவிற்கு இந்த தகவல் எல்லாமே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கக்கூடிய தொகுதிகள் மற்றும் அதிமுக பல்வேறு, அதாவது முப்பத்தி ஒன்பது தொகுதியிலுமே அவங்களுடைய வேட்பாளர்களை களமிறக்கி இருக்கிறாங்க. இதுல இந்த டைம் ஸ்டில் now வந்து கள நிலவரம் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, பல்வேறு இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேட்பாளரை நிறுத்துறாரா தவிர்த்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கில எந்த இடத்துலயுமே அவர் வந்து வேட்பாளர் நிறுத்த வைக்க கிடையாது. அவருடைய ஃபுல் போக்கஸ், ஃபுல் கான்சென்ட்ரேஷன் எல்லாமே பாமக நம்ம அந்த தொகுதியில வீழ்த்தி ஆகணும். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க தருமபுரி தொகுதி எடுத்துப்போமே, தருமபுரி தொகுதியில பாமக, நாம் தமிழ் கட்சி, அடுத்தது அதிமுக, திமுக சொல்லிட்டு நாலு கட்சி மிக முக்கியமான பிரதான கட்சிகள் எல்லாமே போட்டிட்டாங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க அதிமுகவினுடைய எண்ணம் எப்படி இருந்தது அப்படின்னாக்க, திமுகவை வீழ்த்த வேண்டும், நாம் தருமபுரியில தொகுதியில வெல்ல வேண்டும் என்பது போன்றல்ல. ஆனால் அவங்களுக்கு எப்படி இருந்தது, பாமகவை வீழ்த்த வேண்டும், நாம் அந்த தொகுதியில வெல்லனாலும் பரவாயில்ல, பாமகவினுடைய ஓட்டை பிரிக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு சதி செயல்களை தருமபுரி தொகுதியில மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு தொகுதிகளிலுமே தான் பண்ணார். சிதம்பரத்துல எடுத்துங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை, தாமரைக்கு வாக்கே போக கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா ஓட்டுக்கு இருநூறு ரூபா கொடுத்து பல்வேறு இடத்துல ஓட்டை பிரிச்சாரு. ஆனா இவர் வந்து விசிகாவை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அதே போல விழுப்புரத்துல விழுப்புரத்துல விசிகா, பாமக, அதிமுக இன்னும் இதர சில கட்சிகள் நிக்கிறாங்க. விழுப்புரத்துல என்ன பண்றாரு அப்படின்னாக்க பாமகவுடைய வேட்பாளர் முரளி சங்கர் வீழ்த்தணும்னு நினைச்சிட்டு இவர் போட்டியிடுறார தவிர்த்து களமிறக்கிறார தவிர்த்து வேட்பாளர்களை விசிகாவை வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணம் இவருக்கு கிடையாது. மாறாக இந்த தொகுதிகள் எல்லாமே பல்வேறு பகுதிகளில் ஹிடன் அஜெண்டாவை பாமகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக திமுகவை இவரே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இவர் அதிமுக சார்பா ஓட்டை பிரிச்சு ஜெயிக்க வச்சிருக்கிறார், ஜெயிக்க வைக்க போகிறார். ஜெயிக்க வச்சுட்டாருன்னு தான் சொல்லணும். அதாவதுதான் வந்து உள்ளார்ந்த முழுமையான அர்த்தமா பார்க்கப்படுது. ஏன்னா பிரதான எதிர்கட்சி எந்த கட்சியை எதிர்கட்சியா பார்க்கணும், ஆளுங்கட்சியை எதிர்கட்சியா பார்க்கணும். ஆனா ஆள துடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி எதிர்கட்சியா பார்த்திருக்கிறாரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதனுடைய வெளிப்பாடா என்ன நடந்திருக்குதுன்னா, இவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட பெரிய அளவுல பின்னடைவும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறதா பல்வேறு உளவுத்துறைகள், மேலும் வந்து இவங்க கட்சியை சார்ந்தவர்கள், ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்களாம். நீங்க இந்த தேர்தல்ல உங்களுடைய எதிர்கட்சியா எதிரி கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் பாத்தீங்களா தவிர்த்து திமுகவை நீங்க பார்க்கவே கிடையாது. உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் எல்லாமே பிஎம்கே டிஃபீட் பண்ணணும்னு இருந்தது. ஆனா பிஎம்கே உடைய கான்சென்ட்ரேஷன் எல்லாமே டிஎம்கேவுக்கு போட்டி போடணும்னு இருந்தாங்க. சோ அதனால டிஎம்கே பிஎம்கே, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணின்னு எடுத்துக்கலாம், இவர்கள் தான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இருபத்தி நாலு வாக்கினுடைய எண்ணிக்கைக்கு பின்பும், அதாவது இந்த தேர்தலுடைய ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பிரதான கட்சியா இந்த ரெண்டு கட்சி தான் இருக்க போது, மூன்றாம் இடத்துக்கு அதிமுக போகுதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எச்சரிக்கவே அவர் மிகப்பெரிய அளவுல என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போயிருக்கிறாரா. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடனான கூட்டணி முறிந்த பின்புமே கூட அவர் மீது வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு பெரிய அளவுல மரியாதை இருந்தது. காரணம் என்ன அப்படின்னாக்க, எடப்பாடி பழனிசாமி தான் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு, எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களுக்கு உகந்தவர் சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ரொபகண்டாவை ஹிடன் அஜெண்டாவா எல்லாம் எடுத்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இவங்களுடைய கூட்டணிக்குள்ள வரலன்றதுக்கு அவங்க பல்வேறு டெபினேஷன் கொடுத்தாங்க. சோ அதையும் தாண்டி கூட்டணிக்குள்ள வரல, பாஜகவுடனான கூட்டணிக்குள் இணைந்து விட்டது என்பது தெரிந்த பின்பு அந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள், அப்புறம் இப்ப இருக்கக்கூடிய முக்கிய மாவட்ட செயலர்கள், ஏ எடப்பாடி பழனிசாமி அவர்களே பாமகவை விமர்சித்து பேச தொடங்கியதன் விளைவு இன்னைக்கு யாரெல்லாம் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வன்னியர்களை நினைத்தார்களோ அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சனம் செய்யக்கூடிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறதுமே இந்த மூன்றாம் இடத்திற்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விழுப்புரத்துல பேசுறாரு, தருமபுரியில பேசுறாரு, சிதம்பரத்துல பேசுறாரு, சேலத்துல பேசுறாரு, அங்க அரக்கோணத்துல பேசுறாரு, இந்த மாதிரி பல்வேறு தொகுதிகள்ல பேசுறாரு. எந்த ஒரு தொகுதியில கூட திமுகவை பெருசா சுட்ட சுட்டி காட்டி பேசல. திமுக அப்படி பண்ணுச்சு, திமுக இப்படி பண்ணுச்சுன்னு சுட்டி காட்டி பேசல. போற எல்லா இடத்துலயுமே எல்லா இடத்துலயுமே பார்த்தோம்னா பாமக இப்படிதான், பாமகவுக்கு நாங்க தான் ஓட்டு இது பண்ணோம், எங்களாலதான் அவங்க அஞ்சு எம்எல்ஏக்கள் வந்தாங்கன்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டுமே வந்து மெயினா வந்து விமர்சனம் பண்ணாரே தவிர்த்து இவர் யாரை எதிர்க்க வேண்டுமோ அவர்களை எதிர்க்க துணிவில்லாமல் பாமகவை எதிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியதன் விளைவுதான் இன்னைக்கு அதிமுக மூன்றாம் இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய டியூன் என்ன அப்படின்னா, நாம தமிழகத்தினுடைய பிரதான, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்துல பிரதான ஒரு பெரும் கட்சியாக தற்போது வரக்கூடிய தேர்தலில் ஆளக்கூடிய கட்சியாக மாற வேண்டும் என்பதற்காக அவங்களுடைய காயை கரெக்டா நகர்த்திட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய லட்சியம் அப்படிங்கிறது, பாமக பாஜகவினுடைய கூட்டணியினுடைய லட்சியம் என்பது வெற்றியோ தோல்வியோ என்பது ஒரு புறம் இருந்தாலும், இந்த கூட்டணி மக்கள் மத்தியில எப்படி ஸ்ப்ரெட் ஆயிருக்குது, இந்த கூட்டணி மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றிருக்கின்றது, இந்த கூட்டணி எந்தெந்த தொகுதிகள்ல எவ்வளவு பர்சன்ட் ஆஃப் ஓட்டு வாங்கியிருக்கு, எந்த தொகுதிகளில் நூல் இடையில சப்போஸ் ஒரு தோல்வியா இருக்கும் பட்சத்துல கூட எந்த அளவுக்கு பாயிண்ட் ஆஃப் பர்சன்ட் ஒரு நூல் இடையில வெற்றி வாய்ப்பு என்பது தள்ளி போயிருக்கிறது, எந்த தொகுதியை நாம் இன்னும் பலப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு வருஷமா சொன்னது போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் ஒரு செமிஃபைனல் மட்டும்தான். எங்களுடைய இலக்கு, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இலக்கு என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ளி இரண்டாம் இடத்திற்கு இந்த தேர்தலை நாங்க வருவோம் நாங்க, அது போல அவங்க வருவதற்கு தயாராயிட்டாங்க. சோ அவங்களுடைய இலக்கு இருபத்தி நாலு கிடையாது, இருபத்தி ஆறு. ஏன்னா இருபத்தி நாலுல நிச்சயம் வந்து திரு மோடி அவர்கள் மத்தியில் ஆளப்போவது உறுதி. அந்த ஒரு வே ஆஃப் சோர்ஸ்ல ஒரு வே ஆஃப் பாத்வேல அவங்க பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இது தெரியாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட மாதிரி எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் பாமக விமர்சனம் பண்றது, அவங்க அப்படி பண்ணாங்க இவங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தொடர் தேவையற்ற பாமகவின் மீது வைத்ததன் விளைவு இன்னைக்கு அவங்க ஒரு எதிர்கட்சிங்க, சாதாரணமா சொல்லக்கூடாது, எதிர்கட்சி அவங்க குறைஞ்சபட்சம் இன்னைக்கு திமுக வந்து முப்பத்தி ரெண்டு இடத்துல வெல்லும்னு சொல்லிட்டு ஒரு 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 பெரிய அளவுல முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டை பெறும்னு சொல்லிட்டு நம்ம இதுல பாக்குறோம் இல்லைங்களா, முப்பத்தி எட்டு பர்சன்ட். ஆனா அதிமுக அதுல பாதியாவது வாங்கணும், பாதினா அட்லீஸ்ட் ஒரு இருபது நாள் வச்சுக்கணும். ஆனா பதினேழுக்கு போயிருக்கிறாங்க. எதிர்கட்சி விசஸ் ஆளுங்கட்சி அப்படின்னாக்க point of three to five percent ஓட்டு மட்டும் தான் டிஃபர் ஆகணும். முப்பத்தி எட்டு பர்சன்ட் வந்து திமுக வாங்குறாங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு பர்சன்ட் அதிமுக வாங்கணும். ஆனா பதினெட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக பாமக வாங்குதுன்னா இது இவர்களுக்கான வீழ்ச்சியை தற்போது பெரிய அளவுல எழ தொடங்கி இருக்கிறத அவர் உணர வேண்டும் என்பதுதான் அவருக்கே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸா இருக்குது. ஏன்னா பிராக்டிக்கலி திங்க் பண்ணி பார்க்கணும். பாமகவை இனி வந்து அதிமுகவை வீழ்த்த முடியாது. நாங்க இப்ப திரு அன்புமணி சொன்னார், நாங்க வந்து குதிரையா உங்களுக்கு சவாரி செய்வோம், நீங்க எங்க மேல ஏறி உட்காந்துட்டு பயணம் பண்ணுவீங்க, நாங்க உங்களுக்காக பொதி சுமைக்கணும், நாங்க எல்லாமே பண்ணணும், கெட்ட பேர் வாங்கணும், எல்லாம் பண்ணணும். ஆனா நீங்க அசால்ட்டா எங்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டு போயிடுவீங்கல்ல. எங்களுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவை வீழ்த்தி திமுகவை வீழ்த்தி திராவிட கட்சிகளை வீழ்த்தி ஆட்சி அமைப்பதுதான் சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கிளியர் ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்திருக்கிறாங்க. So A D M K will be defeated. A D M K defeat ஆகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறிச்சு வச்சுக்கீங்க. அதிமுக மிகப்பெரிய அளவுல கடந்த தேர்தலை ஒப்பிடுகின்ற போது பிந்தைய நிலைக்கு பின்னடைவாக செல்ல போவது உறுதி. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்களை உணர்ந்து உங்க கட்சியை முன்னேற்றத்துக்கு, உங்க கட்சியை வளர்க்கறதுக்கான பணிகளை மேற்கொள்ளுங்க அப்படிங்கறதான் எல்லோரினுடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வளர்ச்சி என்பது அதிமுகவினுடைய மிகப்பெரிய மன உளைச்சலாக மாறி இருக்கிறது. அந்த மன உளைச்சல் என்பது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி அதிமுகவை பெருமளவிலும் திமுகவை பெருமளவிலும் வீழ்த்தி இருபத்தி நான்கில் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெற்று தங்களுடைய இருப்பையும் அடையாளத்தையும் காட்டி இருபத்தி ஆறில் அந்த நாட்டை தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லப்போவது உறுதி என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.